குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு. ஏன்னா நிறைய பெண் குழந்தைகள் இரத்த சோகை சார்ந்த நோயினாலும் இந்த இரத்த சோகை சார்ந்த நோயுடைய மற்றும் ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடாக மாதவிலக்கு கோளாறுகளால் பாதிக்கப்படுறாங்க. ஞாபக சக்தி குறைபாடும், படிப்பு மேல இருக்கக்கூடிய கவனமும், செய்கின்ற வேலையின் மேல் இருக்கக்கூடிய கவனமற்று ஒரு நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கவனத்தை ஏற்படுத்த நான் என்ன செய்யணும்னா, அதற்கும் அத்திப்பழம் ஒரு மிகச்சிறந்த உணவு. இந்த காலத்துலலாம் எப்படி அரச மரத்தை சுத்தினா நல்லது அப்படிம்பாங்களோ, அதே போல அரச மரத்தை சுற்று அத்திப்பழத்தை சாப்பிடு குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அத்திப்பழம் அசைவம். ஏன்னா அந்த அத்தி குளவி உள்ளேயே இறந்து போறதுனால அத்திப்பழம் இன்றைக்கு அசைவ உணவு. nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் guruji உடைய அன்பான வணக்கங்கள். அத்திப்பழம் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்ம ஊடகங்களில் யூடியூப்லலாம் அத்திப்பழத்துடைய பயன்களை பற்றி நிறைய குறிப்புகளும் நிறைய பேர் அதை சாப்பிட்லாமா வேண்டாமாங்கிற குழப்பத்தோடு இருக்கிறதையும் பார்க்கணும். அத்திப்பழத்துடைய பயன்களை பார்ப்பதற்கு முன்பு முதல்ல அத்திப்பழம்னா என்னன்னு பார்க்கணும். அத்தி மரம் பூக்கின்ற தன்மையற்ற மரம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் எப்படி அதில் காய் வருது, இயற்கை எவ்வளவு சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. அத்தி குளவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குளவி ஒரு இனம் இந்த உலகத்தில் இருக்கிறத பார்க்கணும். இந்த அத்தி குளவி அப்படிங்கிறது என்ன பண்ணும்னா, இந்த அத்திப்பழத்தை துளைத்து உள்ளே போகும். உள்ளே போய் நிறைய முட்டைகளை இட்டு அந்த அத்தி குளவிங்கிறது அப்படியே செத்து போயிடும். அப்போ அந்த காய்க்குள்ளே இருக்கக்கூடிய மகரந்தங்களை எடுத்துட்டு அத்தி குளவிகள் வெடித்து அதை துளையிட்டு வெளியில வந்து அடுத்த காய்க்கு போய் அந்த இடத்துல மகரந்த சேர்க்கையை இயற்கையாகவே நிகழ்த்தும். ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, அத்திப்பழம் சைவம் அல்ல அசைவம். ஏன்னா எல்லாருமே யோசிப்போம், மரத்துலேருந்து காய்க்குது தானே அப்போ சைவம் தானே அப்படின்னு நினைப்போம். ஆனால் அத்திப்பழம் அசைவம். ஏன்னா அந்த அத்தி குளவி உள்ளேயே இறந்து போகிறதுனால அத்திப்பழம் இன்றைக்கு அசைவ உணவு. அதை புரிஞ்சுக்கணும். அத்திப்பழத்துடைய மருத்துவ குணம் என்ன? முதலாவது என்ன தெரியுமா? இன்றைக்கு மலச்சிக்கலுக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்து. இன்றைக்கி யாருக்கெல்லாம் மலச்சிக்கல் இருக்குது சார், ராத்திரி படுக்கும்போது ஒரு ஸ்டூல் சாஃப்ட்னர் சாப்பிட்டாதான் எனக்கு மோஷன் போகுது, இல்லை ஒரு மாத்திரை போட்டால் சிரப் சாப்பிட்டாதான் மோஷன் போகுது, இல்லைனா எனக்கு மோஷனே போகிறதில்லைன்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் யாராக இருந்தாலும், அந்த பழக்கத்தை மாற்றி ஒரு ஆரோக்கிய வழிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும், காலையிலேயே ஒரு நாலு அத்திப்பழத்தை தண்ணியில் ஊற வச்சுருங்க. ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி அதை நல்லா வாயில் போட்டு மென்று அந்த அத்திப்பழத்தை சாப்பிடுங்க. நல்லா ஃப்ரீயாக காலையில் மோஷன் போகிறத பார்க்க முடியும்.
நார்ச்சத்து இருக்கக்கூடிய பழங்களை பற்றி நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் பழமே நார்ச்சத்தாக மாறி இருக்கக்கூடிய ஒரு பழம் தான் அத்திப்பழம்னு சொல்லலாம். ரெண்டாவது, அத்திப்பழம் சர்க்கரை நோய்க்கு ஒரு சிறந்த மருந்து. ஏன்னா நார்ச்சத்து கூடுதலாக இருக்கும்போது உணவுக்கு முன்பேயோ அல்லது உணவு உண்டு அடுத்த ஒரு பதினைந்து நிமிடத்திலேயோ இரண்டு அத்திப்பழத்தை வாயிலிட்டு மெதுவாக மென்று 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 நாம் சாப்பிடும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய அத்தனை உணவுகளும் சர்க்கரை சார்ந்த உணவுகளாக இருந்தாலும் கூட இரத்தத்தில் உடனே சர்க்கரை அதிகமாகாமல் இருப்பதற்கு அத்திப்பழம் ஒரு தடுப்பு அரணாக இருக்கிறத பார்க்குறோம். அதனால தான் நிறைய விருந்துகள்ல அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அத்திப்பழத்தில் செய்த சில வகையான உணவுகளை அந்த காலத்தில் உணவுல கொடுப்பாங்க. ஒரு நாற்பது வருடத்திற்கு முன்பு நீங்கள் ஏதாவது சைவ ஹோட்டலுக்குள்ளே போனீங்கன்னா அதில் இன்றைய ஸ்பெஷல்னு போட்டு சாப்பாடில் கீழே வந்து அத்திப்பழ கூட்டுன்னு போட்டிருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் அத்திப்பழத்தை யாரும் திரும்பி கூட பார்க்கறது இல்லை. பழமாக அப்படி சாப்பிட்றோமே தவிர உணவாக சமைத்து நாம் சாப்பிடுவது கிடையாது. இது ரொம்ப முக்கியமானது. அத்திப்பழத்துடைய மற்றும் ஒரு மிகப்பெரிய மருத்துவ குணம் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய அருமருந்து. ஏன்னா இன்றைக்கு இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆகணும், நான் என்ன பண்ணலாம்? இப்போல்லாம் சொல்கிறாங்க புதிய அலை கோவிட் வருது, எல்லாம் பத்திரமா இருங்க அப்படிங்கிறாங்க. பத்திரமா இருக்கிறதுனா என்ன பண்ணணும்? நோய் எதிர்ப்பு சக்தியை பலமாக வச்சுக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தியை பலமாக வைப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்? என்ன ரொம்ப பெருசாக சத்து மாத்திரைகள் சாப்பிடணுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாதாரண அத்திப்பழத்தை உணவோடு சேர்த்து அல்லது தினசரி காலை உணவுக்கு பிறகு இரண்டு, மாலை உணவுக்கு முன்போ பின்போ இரண்டுங்கிற மாதிரி வச்சுட்டு இந்த அத்திப்பழத்தை தண்ணீரில் இட்டு ஊற வைத்து சாப்பிடணும். ஏன்னா இன்றைக்கு கிடைக்கக்கூடிய பதப்படுத்தப்பட்ட அத்திப்பழங்கள் எல்லாமே பொதுவாக அத்திப்பழம் ரொம்ப இனிப்பாலாம் இருக்காது, ஒரு மாதிரி ஒரு சுவையற்ற நிலையில தான் இருக்கும், லேசான இனிப்பு சுவையோடு இருக்கும். அப்போ அந்த அத்திப்பழத்தில் தேனில் ஊற வைத்து அல்லது சர்க்கரை பாகில் ஊற வைத்த அத்திப்பழங்கள் தான் இன்றைக்கு வணிக ரீதியாக நமக்கு கிடைக்குது. அப்போ அந்த அத்திப்பழத்தை எடுத்து ஒரு தண்ணீரில் போட்டு ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நம்ம ஊற வைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய செயற்கையாக சேர்க்கப்பட்ட இனிப்பு சுவை மாறி போகும்போது, அதே போல் அத்திப்பழத்தை அப்படியே வாயில் போட்டு மெல்ல முடியாது, ரப்பர் மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை தண்ணியில் ஊற வச்சோம்னா மிருதுவான ஒரு நிலையை அதை அடையும் போது அதை சாப்பிடுவதற்கு மிகச் சுலபமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அத்திப்பழத்துடைய இன்னொரு மிக முக்கியமான ஒரு மருத்துவ குணம் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு. ஏன்னா நிறைய பெண் குழந்தைகள் இரத்த சோகை சார்ந்த நோயினாலும் இந்த இரத்த சோகை சார்ந்த நோயுடைய மற்றும் ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடாக மாதவிலக்கு கோளாறுகளால் பாதிக்கப்படுறாங்க. அப்போ மாதவிலக்கு கோளாறுகள் ஏற்பட்டு மருத்துவர்கிட்ட போகும்போது அவங்க வந்து இரும்பு சத்து இருக்கக்கூடிய ஒரு சிறப்பை கொடுத்து இதை சாப்பிடுங்கம்பாங்க. சாப்பிடும்போது கொஞ்சம் சுமாராக இருக்கும், அப்புறம் பார்த்தா மீண்டும் பிரச்சனை. அப்போ அந்த சாப்பிடும்போது அந்த சிறப்பை சாப்பிட்டு இரும்பு சத்தை நம்ம சேர்க்கணுமா, அல்லது அத்திப்பழத்தை தினசரி உணவில் சேர்த்து இரும்பு சத்தை சேர்க்கணும்னா என்ன கேட்டால் அத்திப்பழம் தான் நல்லதுன்னு சொல்லுவேன். ஸோ அந்த அத்திப்பழத்தை பெண் குழந்தைகளுக்கு ராத்திரியே தண்ணியில் ஊற வச்சு, இன்றைக்கி எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு ஓடுறாங்க, காலையில் கல்லூரிக்கு ஓடுறாங்க. காலையில் எழுந்த உடனே இந்த பிள்ளைங்க பள்ளிக்கூடம் கல்லூரிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட வைத்து, அல்லது ஒரு காலேஜ் பஸ்ஸில் ஸ்கூல் பஸ்ஸில் போகிறாங்கன்னா அந்த டைமில் சாப்பிட்ற மாதிரி சுலபமாக கொடுத்தோன்னா ஒரு நாலு இட்லி சாப்பிடுவதும் ஒரு பத்து அத்திப்பழம் சாப்பிட்றதும் ஒன்று தான். அந்த அளவுக்கு சத்துக்களையும் நார்ச்சத்துக்களையும் உடலுக்கு தேவையான அளவுக்கு ஆற்றலையும் கொடுப்பதற்கு இந்த அத்திப்பழத்தை விட சிறந்த ஒரு விஷயம் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு அத்திப்பழம் ஒரு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். ஞாபக சக்தி குறைபாடும் மொபைல் காலம், டேப்லெட் காலம் வந்த பிறகு இன்றைக்கு எல்லாருமே படிப்பு மேலே இருக்கக்கூடிய கவனமோ செய்கின்ற வேலையின் மேல் இருக்கக்கூடிய கவனமற்று ஒரு நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கவனத்தை ஏற்படுத்த நான் என்ன செய்யணும்னா அதற்கும் அத்திப்பழம் ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். அத்திப்பழத்தை நம்ம சாப்பிட ஆரம்பித்தாலே இந்த குழந்தைகளுடைய கவன சிதறல்கள் மிகப்பெரிய அளவில் குறைவதையும் நம்ம பார்க்க முடியும். அத்திப்பழத்துடைய அமைப்பும் நம்முடைய கருமுட்டை பை அமைப்பும் ஒரே மாதிரி இருக்கிறத பார்ப்போம். எப்படி கருமுட்டை பை ஒரு மாதிரி குவிந்து வட்டத்தோடு இருக்கிறதோ அத்திப்பழமும் மரத்தில் பார்க்கும்போது அதே அமைப்பில் இருக்கிறத பார்க்க முடியும். அதனால தான் பாரம்பரிய மருத்துவத்தில், குறிப்பாக தமிழ் மருத்துவத்தில் குழந்தையின்மை நோய் ஏற்படும் போது அல்லது குழந்தையின்மை சார்ந்த நோய்களோடு போராடி கொண்டிருப்பவர்கள் யார் இருந்தாலுமே அத்திப்பழத்தை அவர்களுக்கு உணவாக கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வைத்திருப்பாங்க. இந்த காலத்துலலாம் எப்படி அரச மரத்தை சுத்தினா நல்லது அப்படிம்பாங்களோ அதே போல் அரச மரத்தை சுற்று அத்திப்பழத்தை சாப்பிடு குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு குழந்தை பிறப்புக்கு அத்திப்பழம் ஒரு மிகச்சிறந்த உணவு. அத்திப்பழத்திற்காக போர்கள் நடந்த கதைகள்லாம் சங்க இலக்கியங்கள்ல நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு எப்படி நெல்லிக்கனிக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியத்தை நம்ம பார்க்கிறோமோ அதே போல தமிழ் இதிகாசங்கள்ல புராணங்கள்ல அத்திப்பழத்தை பற்றி அவ்வளவு ஆரோக்கியம் சார்ந்த குறிப்புகள் இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ அத்திப்பழத்தை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாமான்ற ஒரு கேள்வி. நிச்சயமாக சாப்பிடலாம். அதிகமான நார்ச்சத்து இருக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளும் இதய நோயாளிகளும் உடல் எடை குறைய வேண்டும் நினைக்கிறவங்களும் இன்றைக்கு அத்திப்பழத்தை சாப்பிட்டாலே பெரிய அளவில் ஆரோக்கியம் ஏற்பட்டு விடுவதை நம்ம பார்க்க முடியும். குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவருமே சாப்பிட வேண்டிய தினசரி ஒன்றாவது சாப்பிட வேண்டிய பழங்கள்ல அத்திப்பழத்தை அவசியம் சேர்க்க வேண்டும். பொதுவாக இன்றைக்கி அத்திப்பழம் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் மார்க்கெட்டில் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம அதை பார்க்கறது கூட கிடையாது. இப்போ எல்லாம் நமக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உலர்ந்த பழமாக, பதப்படுத்தப்பட்ட பழமாக அத்திப்பழம் கிடைக்கிறத பார்க்குறோம்.
அப்போ அத்திப்பழத்தை சாப்பிட்டா நமக்கு மருத்துவ குணம் இதே மாதிரி கிடைக்குமானா, அதனால தான் நான் பன்னிரெண்டு மணி நேரம் தண்ணீரில் ஊற வைக்க சொல்கிறேன். அந்த மாதிரி தண்ணீரில் ஊற வைக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய அமிலங்கள் அனைத்தும் அந்த நீர்த்தன்மையோடு மாறும்போது அந்த அத்திப்பழத்தை நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது நமக்கு அவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். அத்திப்பழம் நம்ம ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அத்திப்பழம் அசைவ பழம். அதனால் சாப்பிடும்போது நாள் கிழமை கவனம், பூஜை விரதம் இருப்பவர்கள்லாம் கொஞ்சம் கவனத்தோடு சாப்பிட வேண்டியது ரொம்ப அவசியம். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் guruji. நன்றி, வணக்கம்.